அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு அட்சய திருதிங்க. இந்த நாளில் நம்ம என்னென்ன செய்தால் நம்மளுடைய வாழ்வில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் அட்சய திருதி நாளில் நம்மளால் பல்லியை பார்க்கவே முடியாதுங்க. அப்படி நீங்கள் பார்த்தால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே சொல்லப்படுதுங்க. அது இப்படிப்பட்ட மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது இந்த பல்லியை பார்த்தால் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலுமே நம்மள பல பேர் இப்போ இருக்கிற விலைவாசிக்கு நம்மளால் வெள்ளியோ தங்கமோ வாங்கிறது சில குடும்பங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. அதனால் இந்த தங்கத்தை வாங்கிறது அளவுக்கு என்ன பொருள் வாங்கினா நமக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக பார்க்கலாங்க. அட்சய திருதியை இந்த ஆண்டு ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன்னான புதன்கிழமை அன்று மூன்று யோகங்களுடன் கூடி வருகுதுங்க. இது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நன்னாளாக சொல்லப்படுது. சித்தி யோகம், சோபன யோகம், ரவி யோகம் ஆகிய இந்த மூன்று யோகங்களுடன் கூடி வரக்கூடிய அக்ஷய திருதி நாளில் தவறாமல் தங்கம் வாங்குவது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. அப்படி தங்கம் வாங்க முடியாதவங்க எந்த பொருளை வாங்கினா தங்கம் வாங்கிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் அது மென்மேலும் பெருகி நம்மள சேருன்னு ஒரு நம்பிக்கையாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு சிறு குண்டுமணி அளவாவது நம்மளால் தங்கத்தை வாங்குறனா ரொம்பவும் சிறந்தது. இந்த அட்சய திருதி நன்னாளில் நம்மளால் பல்லியை பார்க்கவே முடியாதுங்க. அப்படி உங்கள் கண்களுக்கு கண்களுக்கு தென்பட்டால் அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாங்க. இந்த பல்லியை பார்க்கறதுனால நம்மளுடைய ஏழு சென்ம பாவங்கள் அனைத்துமே தீருவதாகவே சொல்லப்படுதுங்க. இந்து மதத்தில் அட்சய திருதி என்பது மிக முக்கியமான சுப பண்டிகைங்க. அன்றைய தினத்தில் எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அவை இரட்டிப்பு பலன் கொடுக்குங்க. மேலும் அட்சய திருதி அன்று நாம் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் பல நன்மைகள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்முடைய வீடுகளில் பல்லி நடமாடுவது இயல்பான விஷயங்க. மேலும் நம்முடைய இந்து மதத்தில் பல்லி விசேஷமான சீவராசியாக சொல்லப்படுதுங்க. அப்படியாக அட்சய திருதி அன்னைக்கு வீடுகளில் எப்படியாவது பல்லியை பார்ப்பது மிக மிக சிறந்த அதிர்ஷ்டமாகவே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் பல்லியை பார்த்தால் ஏழு சென்ம பாவங்கள் அனைத்துமே விலகி அதிர்ஷ்டம் உண்டாகுன்னே சொல்லலாங்க. சித்திரை மாத வளர்பிறை திதியை தான் அக்ஷய திருதியாக நாம் கொண்டாடப்படுறோம். இந்த நாளில் வாஸ்து பகவான் பல்லிகளுக்கு ஒரு கட்டளை அளித்து விட்டாரு. அதாவது இந்த நாளில் மனிதர்கள் கண்களில் பல்லி தென்படக்கூடாது அப்படின்னு கட்டளை அளித்துள்ளதுனால அன்றைய தினம் கண்ணுக்கு தெரியாமல் ஓர் இடத்துல பல்லிகள் ஒளிந்து கொள்கிறது. அந்த இவை எல்லாமே தாண்டி நம்மளுடைய கண்களுக்கு பல்லி தென்பட்டால் அந்த நபர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் அவங்கள வந்து ஏழு ஜென்ம பாவமும் விலகும் என்று சொல்லப்படுதுங்க. அதனால் அந்த நாள் பல்லி நம்மளுடைய கண்களுக்கு தென்பட வேண்டும் என்று அந்த வாஸ்து சாஸ்திர பகவானை மனதார வேண்டிக் கொள்வது நமக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே விலக வேணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ள வேணுங்க. அதனால் இந்த அட்சய திருதி நாளில் நீங்கள் பல்லி கண்களுக்கு தரிசனம் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப தலை வணங்கி ஒரு நமஸ்காரம் செய்வது நமக்கு அதிர்ஷ்டத்தின் தொடக்கமாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ நீங்கள் கண்டிப்பாக பள்ளியை இந்த நாளில் அட்சய திருதி நாளில் இன்றைக்கி பார்த்தீங்களா, கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் நாங்கள் பள்ளியை பார்த்தோங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. பொதுவாகவே நம்மளுடைய வீட்டில் பல்லிகளை பார்ப்பது இயல்பு தாங்க. பல்லிகள் சில சமயங்களில் நமக்கு நடக்க இருக்கும் நல்ல பலன்களையும் கெட்ட பலன்களையும் அது உணர்த்துன்னே சொல்லலாங்க. பொதுவாகவே பல்லி சத்தமிட்டால் ஏதோ ஒரு ஒரு வகையில் நமக்கு பிரச்சனை இல்லைன்னா நல்லது, ஏதோ ஒன்று நடக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பல்லிகள் வந்து கிட்டத்தட்ட அனைவரோட வீட்லேயுமே காணப்படும். சில பேர் இந்த பல்லிகளை பார்த்தால் அமைதியாயிடுவாங்க. இன்னும் சில பேர் அவற்றை க கண்டாலோ அல்லது தங்களோட மீது பல்லி விழுந்தாலோ அபசகனம் அப்படின்னு பயப்படுவதும் உண்டுங்க. இதற்கு எல்லாமே முன் இந்த பல்லியை பற்றி சில விஷயங்களை நம்ம மனதில் தெரிஞ்சு கொள்ள வச்சுக்கணுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி வீட்டில் பல்லிகள் இருப்பது சுப மற்றும் அசுப அறிகுறிகளை சொல்லுதுன்னு பார்த்தோங்க. வீட்டில் பல்லிகளின் தோற்றம் அல்லது சில இடங்களில் பல்லி உங்கள் மீது விழுவது உங்களுக்கு ஏதாவது ஒன்றை குறிக்குன்னு சொல்லலாங்க. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணுங்க. வீட்டில் பல்லியை பார்ப்பது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவே சொல்லப்படுதுங்க. பல்லிகள் இருப்பது வீட்டுக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியும் தருவதாகவே சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமி தங்கமழை பொழிந்த நாள் தான் அட்சய திருதியை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மங்களகரமான நாளான அட்சய திருதியை தங்கம் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது மட்டுமல்லாமல் புதிய விஷயங்களையும் நாம் செ துவங்குவது போன்றவற்றுக்கு ஏற்ற நாளாகவே சொல்லப்படுதுங்க. அதே போல் அட்சய திருதியை என்று தானம் கொடுப்பது, உதவி செய்வது பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. பல்லி விழும் பலன் பற்றிய ஒரு தனிப்பட்ட சாஸ்திரமும் ஜோதிடத்தில் ஒரு பிரிவாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. பல்லி விழும் பலன் பற்றி பலருக்குமே தெரிந்திருக்கும். அதே போல் அட்சய திருதி அன்னைக்கு பல்லியை பார்த்தால் நமக்கு பல பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாங்க. அட்சய திருதியை கொண்டாட்டம் மற்றும் அட்சய திருதியை என்ற என்னவெல்லாம் நடந்தது என்பதை பற்றி ஏராளமான நிகழ்வுகள் புராணங்களிலும் வேதங்களிலும் சொல்லப்படுகிறது. இதில் மிகவும் முக்கியமானதாக அட்சய திருதியை அன்று பல்லிகளை பார்ப்பது ரொம்பவும் அதிர்ஷ்டமானது என்று சொல்லப்படுதுங்க. இது பொதுவாகவே சாதாரண நாட்களில் அங்கும் எங்கும் சுற்று தெரியும் பல்லிகளை பார்த்துருப்போம். ஆனால் அட்சய திருதி அன்னைக்கு ஒரே ஒரு பல்லி கூட நம்மளோட கண்ணில் தென்படாது என்று சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம பல்லியை பார்ப்பது உங்களுடைய எல்லா பாவங்களையும் நீக்கும் என்று அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நீங்கள் பல்லியை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. பல்லி என்பது லட்சுமி கடாசம் நிறைந்த ஒரு ஜீவனாகவும் இதனால தான் அட்சய திருதியை என்று பல்லியை பார்ப்பது பல்லி தரிசனம் என்று சொல்லப்படுது. அதனால் மனிதர்களோட கண்களுக்கு தென்படாமல் அட்சய திருதியை நாளன்னைக்கு மட்டும் பல்லிகள் எங்கோ சென்று ஒளிந்து கொள்ளுமா. பொதுவாகவே தினமுமே நீங்கள் பல்லிகளை பார்த்தால் கூட அட்சய திருதி என்று பார்க்க முடியுமா, பல்லி தரிசனம் பெற முடியுமா என்பது கேள்விக்குறிதாங்க. இதற்கு என்ன காரணம்? மகாலட்சுமியின் அம்சமான பல்லியை அட்சய திருதியை நாளில் பார்ப்பது மிக மிக விசேஷமாகவே சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த நாளில் பல்லிகள் யாருடைய கண்களுக்குமே தென் தெரியாமல் மறைய வேண்டும் என்று வாஸ்து பகவான் கட்டளையிட்டதாக சொல்லப்படுது. இதற்கு இணங்க எல்லா பல்லிகளுமே மனிதர்களுடன் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து கொள்ளுமா. இதையும் மீறி உங்களோட கண்களுக்கு பல்லி தென்பட்டால் எல்லா ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. உலகம் தோன்றிய நாள் மகாலட்சுமி பெருமாளின் மார்பில் வாசம் கொண்ட நாள். சிவபெருமானுக்கு பார்வதி தேவி அன்னபூரணியாக அவரது பசியை தீர்த்து உணவளித்த நாள் என்றும் அட்சய திருதிக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குன்னே சொல்லலாங்க. அதே போல் ஆதிசங்கரர் ஒரு பெண்ணின் வறுமையை தீர்ப்பதற்காக கனகதாரா சோஸ்திரம் இயற்றிய நாள்னு சொல்லலாங்க. அவர் சோஸ்திரத்தை பாட அந்த பெண்ணோட வீட்டில் தங்க நெல்லிக்கனிகள் மழையாய் பொழிந்ததாம். அட்சய திருதியை அப்படிங்கிறது ஒரு இந்து பண்டிகையாகுங்க. இது சித்திரை மாதத்தில் வரும். இந்த நாள் பொதுவாகவே சூரியனின் சைகையை குறிக்குதுன்னே சொல்லலாங்க. மேலும் இது நல்ல காலம் என்றும் சொல்லப்படுது. இந்த நாளில் புதிய செயல்களை தொடங்குவதும், திருமணம் செய்கிறதும், வீடு கட்டுதல் மற்றும் முதலீடு செய்வது போன்ற செயல்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம பல செயல்களை செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த நாளில் இதை மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அட்சய திருதி நாளில் பூஜை அறையில் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களை வணங்கி வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. பூஜையில் தொழில் தொடர்பான ஆபணங்கள், பணம் இவற்றை எல்லாமே வைத்து அவர்களுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வலம்புரி சங்குல தீர்த்தம், பால் போன்றவை வைத்து சாமிக்கு நிவேதனம் செய்யறது ரொம்பவும் சிறந்ததுங்க. மேலும் இதோட அருகம்புல், வில்வம், துளசி, மறிக்கொழுந்து, மல்லிகை, செந்தாமரை மலர்களாலும் வீட்டிலும் வியாபாரம் ஸ்தலங்களிலும் வழிபட்டால் தொழில் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. குடும்ப விருத்தியும் ஏற்படும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம செய்யப்படும் ஒவ்வொரு இதுவுமே ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. இந்த நாளில் நம்ம மகாலட்சுமியின் அம்சமான கல் உப்பு மற்றும் மஞ்சளை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. என்னால் தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க கல் உப்பு, மஞ்சள் இது ரெண்டுமே விக்கெட்டுக்கு வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நன்னாளான இன்று பூஜை அறையில் கோலமிடுங்க. உங்கள் அதன் மேலே ஒரு மனை பலகையை போட்டு மேலே வாழை இலை ஒன்றை போடுங்க. இலையின் நடுவே கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதன் மேலே ஒரு செம்பில் நீர் நிரப்பி மாவிலை மஞ்சள் தடவிய தேங்காய் வைத்து கலசம் செய்யுங்க.
அதனுடன் காசுகளை போடுவது, காசுகளை பரப்பி அதன் நடுவே கலசத்தினை வைப்பது எல்லாமே அவரவர் வழக்கப்படி நீங்கள் செய்யலாங்க. கலசத்தின் அருகே ஒரு படி நெல்லை நிரப்பி வைக்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. கலசத்திற்கு பொட்டு பூவையும் வைங்க. லட்சுமி நாராயணரோட படம் இருந்தால் அதனையும் வைத்து அலங்கரிக்கிறது ரொம்ப சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, முக்கியமாக இன்னைக்கு பள்ளியை பார்க்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக நீங்கள் பள்ளியை பார்த்தால் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட கண்டிப்பாக பகிர்ந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.